நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறத பாத்தீங்கன்னா இது எல்லாமே. வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சக்தி வேளாண் கல்லூரியில் நடக்கிற வேளாண் திருவிழால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பத்து மாடு இருக்குமா, பன்னெண்டு காளைகள் கொண்டாந்துருக்காங்க. அது போக கிடாரிகள் கன்றுகள்னு நிறைய கொண்டாந்துருக்காங்க ஷோக்கு. இந்த காளைகள் எல்லாமே எங்கிருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா தாரமங்கலம் ஏரியா அமரகுந்திங்கிற இடத்துல இருந்தா ஐயா ஒருத்தர் கொண்டாந்துருக்காரு. ஆஹ் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு காளைகள் ஒரே ஆள் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. அது போக வீட்டுல இன்னும் பத்து காளைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. காளைகளை பார்த்துட்டு அப்படியே ஐயா கிட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். ஆஹ் எல்லாமே அவங்க கொண்டாந்த காளைகள் தான். இங்கிருந்து லைனா பாத்தீங்கன்னா ஃபுல்லா நின்றுருக்கு பாருங்க. ஆஹ் ஐயா தான். அது போக கெ கெடாரிகள் ஒரு மூணு நாலு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் எல்லாமே நல்லா தரமா குவாலிட்டியா இருக்குது. ஷோ கொண்டாந்துருங்காட்டி அப்படியே ஐயா கிட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். ஐயா இருங்க ஒரு நிமிஷம், இதை மாட்டிடுறேன். ஆஹ் ஐயா வணக்கம்,
வணக்கம்.
உங்க பேருங்க?
என் பேர் ரத்தனவேலு.
ரத்தன வேலு. வேலுன்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரியும், அது மாட்டுக்கார வேலை தானே எல்லாத்துக்கும் தெரியுங்கிறீங்க.
தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி சரிங்க. இப்போ வந்து ஒரு பத்து காளைகள் கொண்டாந்துருக்கீங்க.
ம்
அது போக நாட்டு மாடுகள் வச்சிருக்கீங்க. நீங்க எப்படி வியாபாரியா இல்ல?
இல்லைங்க, எங்களது வந்து சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்தில் அமரகுந்திங்கிறது ஒரு சிறு குறு விவசாயிக்கான குறும்ப கிராமம்.
ம் சரிங்க.
அந்த நான் ஒரு குறு விவசாயி.
குரு விவசாயி.
ஆமாம், பெரிய விவசாயிலாம் கிடையாது.
குரு குரு விவசாயிங்கிறீங்க. காலையில இத்தனை வச்சிருக்கீங்க, இது மெயின்டைன் பண்றதுக்கே கையில் இருக்கிறது பத்தாதாட்டு இருக்கு.
கையில் இருக்கிறது இல்லைங்க, இது எங்கள் பாரம்பரிய தொழில்.
சரிங்க.
அதாவது இது எங்கள் தாத்தா எங்கள் பா முப்பாட்டன் பாரம்பரியமாக வர்றது.
சரி சரி
ஆனால் நாடுன்னு, அதாவது தமிழ்நாட்டை பற்றி பேசணும்னா நாடுன்னு பேர் வாங்கினது தமிழ்நாடு தான்.
சரி.
மற்ற மாநிலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, ஒரிசா, பீகார், பஞ்சாப், நாடுன்னு எந்த மாநிலமும் வராது, நாடுன்னு வரும்.
ம் ஆ தமிழ்நாடு மட்டும்தான் நாடு. சரிங்க
இந்த நாட்டில் இருக்கிற மாட்டுக்கு மட்டும்தான் நாட்டு மாடுன்னு ஒரு பேர் வரும்.
சரிங்க
அது ஏன்னு இந்த அறிவியல் கண்காட்சியாளர் கேள்வியில இன்னைக்கு என்ன பேச விட்டாங்கன்னா ஒரு வார்த்தை கேட்கலான்னு இருக்கிறேன்.
சரிங்க.
நாட்டு மாடுங்கிறதுக்கு பொருள் என்ன?
ஆ
அது மாதிரி நாட்டு மாடுங்கிறது நாட்டினுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய மாடு நாட்டு மாடு.
சரி சரிங்க. ம்
இதை மா இது வந்து அதாவது அரண்மனைக்கு எதிர் எதிர்மனை கிடையாது, ஏர்முனைக்கு அதாவது ஏர்முனைக்கு எதிர்மனை கிடையாது, அரண்மனைக்கு எதிர்மனை கிடையாது, ரெண்டும் சமமானது.
சரிங்க சரிங்க.
அதாவது விவசாயத்துக்கு தானியம் அடிக்க அனைத்துக்கும் பயன், நாட்டையே காப்பாத்தினதுனால தான் இதுக்கு நாட்டு மாடுன்னு பேர்.
நாட்டு மாடுன்னு பேரு. சரிங்க.
அதெல்லாம் இப்போ மறந்துட்டு டிராக்டர் மிதிச்சு மூணு இன்ச்சு உல உலரான் ஒன்றரை இன்ச்சை மிதிச்சிருது.
ம்
மூணு வருஷத்துக்கு டிராக்டர்ல உழுதுட்டா பாறை ஆயிருது அடித்தளம்.
சரி.
நான் இன்னமும் பூமியை வச்சிருக்கிறேன். உரம் போடுறதில்ல, யூரியா போடுறதில்ல, மருந்து அடிக்கிறதில்ல, டிராக்டரை விடுறதில்ல,
ம்.
எதுக்குமே மருந்து அடிக்கிறதில்ல. தக்காளி, நெல், மிளகாய் அனைத்துமே என் தோட்டத்துல இருக்குது, வந்து பாரு.
ஆ. அது இயற்கை முறையில வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமா, என்ன கேட்கணும்னா எங்க மார்க்கெட்ல, தாரமங்கலம் மார்க்கெட்ல மருந்து அடிக்காத காய் எங்க கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா உடனே கடுக்க வேலும்பாங்க.
சரி சரிங்க. கடுக்கன் வேலு.
ஆமா, நீ மார்க்கெட்ல யாரை கேட்டீங்கனாலும் கேட்டுக்காரன்ல இருந்து கடைக்காரர் வரைக்கும், மார்க்கெட்ல பழம் கொண்டாடுற விவசாயி வரைக்கும் கேட்டீங்கன்னா அங்க போனா தம்ப கிடைக்கும்.
ஆ. சரி சரி.
நாட்டு மாட்டு நெய் எங்க கிடைக்கும்னா அங்கத்தாயா கிடைக்கும்.
ஆ.
அது மாதிரி சேலம் மாவட்டத்துல ஒரு எடுத்துக்காட்டா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
சரி சரிங்க. ஆ, இப்போ எத்தனை நாட்டு மாடுகள் இருக்குங்க கைவசம் உங்ககிட்ட?
பதினஞ்சு காளைகள், காங்கேயம் பூச்சி காளைகள்.
பதினஞ்சு காங்கேயம் பூச்சி காளைகள்.
ஆமா, ஒரு அலிக்கர் காளை, மைசூர் காளை.
அடேங்கப்பா. ஹள்ளிக்கார் மைசூர் காளை.
பதிமூணு காங்கேயம் நாட்டு மாடுகள், பதிமூணு ஏர் உழும்.
சரி சரிங்க. பதிமூணுமே ஏறு உழவு.
ஆமா ஆமா, மீதி மூணு வந்து அலிக்கர் நாட்டு மாடு, அதுவும் பால் கறக்கும், கண்ணு போடும், அதுலயும் இனப்பெருக்கம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ, நாட்டு மாடுகள்லயே ஏறு உழவு இருக்கு. ஆ. சரி சரி. ஆ.
அதாவது மாடுங்கிறது செல்வங்கிறதுக்கு பொருள்.
சரி.
மாடு என்பது செல்வம்னு பொருள். அந்த காலத்துல தஞ்சை பெரிய கோவிலை கட்டும்போது அரசனை போய் நெய் கேட்டானாம், நெய்க்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்குறீங்கன்னு யாகத்துக்கு.
ஆ.
அப்போ அரசன் சொன்னான்னா, நெய் நீ அட்வான்ஸ் கொடுத்து வாங்கணும் இல்லப்பா, நெய் வாங்குற பணத்துக்கு மாட்டை வாங்கி கொடுத்தா மக்கள் நெய் யாகத்துக்கு கொண்டாந்துருவாங்கன்னா.
சரி சரி.
மாடு உனக்கு சொந்தம், நெய் மட்டும் கோயிலுக்கு சொந்தம்னு அரசன் மாடு வாங்கி கொடுத்தானாம்.
ஆ.
தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழனுடைய ஐதீகம்.
சரி சரிங்க.
அதில் சண்டை பண்ணிக்கிட்டு வந்தது தான் எங்கள் தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் கட்டினவங்களும் அவங்க பங்காளி.
அப்படிங்களா? சரி சரிங்க.
ஆமாம், அது மாதிரி நாட்டு மாடுங்கிறது நாட்டை காப்பாத்தனத்தினால நாட்டு மாடுன்னு பேர்.
அது ஆ. ஆ.
இதை வீட்டுக்கு ஒன்று வளர்க்குறது நோய் இல்லாத வாழலாம்.
நோய் இல்லாம வாழ்வு இருக்கும்.
நோய் இல்லாத அல்சரு, ப்ரெஷரு, கேன்சரு எதுவுமே இல்லாத, சர்க்கரை எதுவுமே இல்லாத வாழணும்னா நாட்டு மாடு வளர்த்தா போதும், எதுவுமே இல்லாத வாழலாம்.
ம். சரி சரி. ஆ, இப்போ வந்து இது வந்து எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா இத்தனை மாடுகளையுமே?
நாங்கள் எனக்கு மூணு பசங்க, மூணு பேருமே அதாவது காலேஜில் பிஏ தமிழ் வரைக்கும் முடித்தாங்க.
சரிங்க. சரிங்க.
கொரோனா பீரியட் வந்தது, வேண்டாம்பா நாட்டு வேலைக்கு போய் நாம் சம்பளம் போட்டு வாங்குறதோட வீட்டு வேலையவே பாருங்க, கண் முன்னாடி எல்லாரும் இருக்கலாம்.
குடும்பத்தோட ஒட்டுக்கா உழைக்கிறீங்க.
ஆ, அதனால வளர்க்க முடியுது.
ஆ. ஒரு சந்தோ அது உழைப்பே வேற மாதிரி இருக்கும். வெளியே போகாம வீட்டுக்குள்ளேயே ஜாலியா சந்தோஷமா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா,
சரி சரிங்க.
வெளியில வந்து இப்படி மாட்டியும் கூட்டிக்கிட்டே வந்தா தான் வரும்.
அதையும் கூட்டிட்டு வந்துடுறீங்க.
அது இல்லாம சேலம் பிளாக் ஒரு இருபது ஆடு இருக்குது.
சரி சரிங்க. சேலம் கருப்பு.
ஆ,
ஆ.
அதுவும் வச்சிருக்கீங்களா?
அது ஒரு அறுபது ஆண்டா வச்சிருக்கோம்.
அறுபது அறுபது வருஷமா வச்சிருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
அந்த அப்படியே பாட்டி பேத்தி பேரன்னு வளர்க்க வேண்டியது.
அப்படியே குட்டி போட போட அப்படியே வளர்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆ முத்தாட்டை வைக்கிறது, குட்டியை வளர்க்குறது.
சரிங்க.
நல்ல மாமிசமாக நாம் வளர்த்து ஒரு குட்டியை மாதம் ஒன்று அறுத்துக்கலாம்.
சரிங்க.
அது மாதிரி வாழ்றதுக்கு கற்றுக்கிட்டா.
ஆ.
ஆனால் இப்போ பாடம் நடத்துகிறாங்க கல்லூரி மாணவர்கள்லேருந்து எல்லாருமே. இப்போ கல்லூரி இத்த சோட்டு கல்லூரியில் நடத்துகிறாங்க.
ம்.
மனுஷனுக்கு மிக முக்கியமானது எதுன்னா சட்டுன்னு சொல்ல மாட்டாங்க.
<laughs>
அதாவது பார்த்தா தான் உணர முடியும். அதனால கண்ணு தான் மிக முக்கியமானது.
ஆமாம்.
கண்ணுடைய எழுத்து எத்தனை?
ரெண்டு.
அது மாதிரி கண் போன்றது ரெண்டு எழுத்து உண்டானது அனைத்தும் நம்ம கண் போன்றது.
ம்.
வீடு, மாடு, ஆடு, பால், நெய், தயிர், பல்.
ஆ. இது எல்லாமே கண் பண்றதுங்கிறீங்க.
ஆமா, கொள்ளு, நெல்லு, இரண்டு எழுத்துல உண்டானது அனைத்துமே கண் போன்றது.
ஆ.
அதை யாரும் மதிக்கிறது இல்ல.
சரி சரி. ம்.
ஆனா மதுவும் இரண்டு எழுத்து தான், அதை மதிக்கிறாங்க.
அது மதிக்கிறது இல்லைங்க, அதுக்காக உயிர் கொடுக்கற கூட ரெடியா இருக்கிறாங்க.
ஆஹ் அதை மதிக்கிறாங்க. ஆனா மற்ற ரெண்டு எழுத்துல இருக்கிறது அனைத்தையும் மதிக்கிறது இல்லை.
சரி சரி.
அதனால அதையும் மதிக்கணும். ஆனா அதை வேலை எல்லா டைம்ல சாப்பிட்டு அவன்சி பிரகாரம் மதிக்கணும்.
சரி.
அதுவும் வாழ்க்கையில ரெண்டு எழுத்து தான். ஆனா கேட்டாங்க, இதெல்லாம் சொல்றீங்களா, அதுவும் ரெண்டு எழுத்து தானே, ஏன் சொல்லல?
ஆ. <laughs>
அதுக்காக சொல்ல வேண்டியது.
சரி சரிங்க. இப்போ வந்து நாட்டு மாடு இத்தனை வச்சிருக்கீங்க நீங்க, பால் போக வேற என்னென்ன யூஸ்க்கு உங்களுக்கு யூஸ் ஆகுதுங்க?
புள்ள பாலுக்கு மட்டும் கறப்போம், பாலை விற்கிறது இல்லை.
சரிங்க. சரி.
எவ்வளோ கறந்த கறந்தாலும் எங்களுக்கு வந்து பதினெட்டு மணி நேரம் ஒர்க்கு, ஆறு மணி நேரம் தான் ரெஸ்ட்டு.
சரி. ம்.
களைச்ச நேரம் போய் மோரோ தயிரோ பாலோ இருக்கிறத சாப்பிட்டுக்குவோம். அது உடனே அந்த கலப்பை நீ தீர்த்துரும்.
தீத்துரும். சரி சரிங்க. அது போக
அதே ஜெர்சி மாட்டு பாலை குடிச்சுட்டு தூங்குனீங்கன்னா எந்திரிக்கிறதே ஒன்பது மணிக்கு தான் எந்திரிக்க முடியும்.
எந்திரிக்கவும் முடியாது, அதே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க.
இதே இந்த மாட்டு பாலை குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா உன்னை நாலரைக்கெல்லாம் ரத்தம் பீடாகி எழுப்பிடும்.
சரி
மிகச் சிறப்பாக
சரிங்க. இது நாட்டு மாட்டோட சாணமெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
வருஷம் எனக்கு நூறு டிராக்டர் வருது.
நூறு டிராக்டரு.
ஆமாம்.
அடேங்கப்பா. ஆ.
அது முதல்ல எனக்கு உண்டான விவசாய நிலம் ஒரு ஆறு ஏக்கரு. இப்போ பக்கத்தில் ஒரு நாலு ஏக்கர் இந்த எருவனுடைய திறனை பார்த்துட்டு ஒரு செட்டியார் கொடுத்துருக்கிறாரு.
ஓ.
அதாவது அதுக்கு நாலு ஏக்கருக்கும் வருஷம் பதினஞ்சாயிரம் நான் கந்தாயம் கட்டியது. தண்ணி எடுத்துக்கலாம், மண்ணில் ரீஸுக்கு பண்ணுற மாதிரி
சரி சரிங்க.
கண்காட்சி போட்டிகள்.
ஆ.
அதுலேயும் கொட்டியிருக்கு.
ஓ, குத்தகைக்கு.
ஆ குத்தகை அது மாதிரி செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. சரி சரிங்க. அப்போ
நல்ல பொருளாக சாப்பிட்டு இந்த சிவப்பு கவுனி இந்த மாதிரி பாரம்பரிய நெல்லையும் பாரம்பரிய மோரையும் கரைச்சி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருக்கிறோம்.
ஓ, அப்போ அங்கே வந்தால் விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய எடுக்கலாம் உங்க வீட்டுக்கு வந்தா.
நிறைய எடுக்கலாம் எடுக்கலாம்.
சரி சரிங்க. சரிங்க. இப்போ இது போக இந்த மாடெல்லாம் எதுவுமே விற்கிறதும் இல்லை, நீங்கள் கன்றுகள் விற்பீங்க.
இல்லை கன்றுங்க விற்போம்.
அப்போ இந்த மாதிரி
இப்போ ரெண்டு கிடையாது தயாரானா ரெண்டு மாடு விற்போம்.
ரெண்டு மாடு விற்பீங்க. இந்த மாதிரி தரமான மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்ல முடியுங்களா?
நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தொம்பது பத்து நாற்பத்தாறு நாற்பத்தி மூணு.
ம் நாற்பத்தாறு நாற்பத்தி மூணு.
ம்
சரி, நீங்க இத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க, உங்க வீட்டுல இது வரைக்கும் இந்த சண்டை வந்தது இல்லையா?
ம்
வீட்டுக்காரமா எதுவும் சொன்னது இல்லையா? எப்ப பாருமா
ஏங்க மாடு வளர்த்தனா பொம்பளை சாணியெல்லாம் தாங்க வீட்லயே வைக்க முடியும்.
அதுதாங்க, இத்தனை மாடு வச்சிருக்கும் போது எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதாவது ஆண் எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடி பெண் சாணியை கரைச்சி வாய்ச்சல்ல தெளிக்கணும்.
ஆ.
அவன் உள்ளங்கையில சாணி போடணும், ஆம்பளையோட உள்ளங்காலில் சாணி போடணும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம், பண்பாடு.
அது அந்த காலத்துல இங்க இப்ப ஆம்பளை
இந்த காலத்துல அதை மிதிக்காத தாயா கேன்சரே வருது.
ஆம்பளை எந்திரிச்சு போய் பெட் காப்பி போட்டு கொடுத்தா தானே பொம்பளை எந்திரிக்கிறாங்க.
சாணிங்கிறது சாணிங்கிறது காலையில காட்டி வெறுங்கையில கரைச்சின்னா நம்ம உள்ளங்கையில ஊடுருவி உள்ள செல்லக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி உள்ளங்கால்லையும் உண்டு.
சரிங்க.
ஆஹ் பொம்பளை உள்ளங்கை பட சாணி கரைக்கணும், ஆம்பளை உள்ளங்கால் பட அதில் நடக்கணும். இது ரெண்டும் நடந்தா எந்த நோயுமே வராது.
சரி சரி. நோய் வராது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையும் வராது.
சாணி தான் அந்த காலத்துல கிருமி நாசினி.
ம்.
சாணி எந்த பொம்பளையும் கரைக்கிற பொம்பளைக்கு எந்த நோவுமே வராது.
நோவே வராதுங்கிறீங்க.
நாட்டு மாட்டு சாணி எடுத்து கரைக்கிற பொம்பளைக்கு நோவே வராது. நான் இவ்வளவு சேடையாக்குறேன், என்னை எந்த நோவாவது அட்டாக் பண்ண சொல்லு.
ஆமாங்க.
மார்க்கெட்டுக்கு காய் கொண்டு போனா எங்க எஸ்ஐ சொல்லுவாரு, ஐயா நீங்களாம் ரொம்ப காலம் இருக்கணும், மாசு போட்டு வாங்கம்பாரு.
மாஸ்கா?
ஐயா கொரோனாவை நான் கொண்டு போடுறேன், என்ன கொள்ளாதும்மா.
ஆமா.
கொரோனாவை நான் கொண்டுறேன், என்ன கொள்ளாதும்மா. அப்படி இல்லையா, நீங்களாம் வாழணும், மாசு போட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அப்படியெல்லாம் இருக்கிற காலம் இருக்குது. ஆனா இப்பத்தி காலத்துக்கு என்ன அப்படின்னா, மனுஷன் வந்து அந்த மேல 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 இது புதுமை அது புதுமை எல்லாம் பெருசாகிறத கேட்கறான், அரிசி மட்டும் சின்னதாகிறத திங்கிறான்.
ம். <laughs> ஆ.
ஆனா அதே கேரளாக்காரன் மழை நெல்லை தின்னு நல்லாகிறான்.
ஆமா. அந்த அரிசி அதே வேக நல்லா சன்னமா இருக்கணும், வாயில போட்டு அப்படியே கரைஞ்சிடணும், அந்த மாதிரி தான் வேணும்.
ஆஹ் அதை தின்னுட்டு என்னப்பா வேலை செய்யறது?
அப்புறம் குக்கர்ல வேற வச்சிடுறாங்க, அது சுத்தமா ஒரு எஃபெக்ட் இருக்கிறது இல்ல. சோளச்சோறு கூட மோசமா போயிருது.
அது அதான் விஞ்ஞானம் வளர வளர அடுப்பில் ஆக்கினது போச்சு, விரவுல ஆக்கினது போச்சு, அப்புறம் நோய் ஆரம்பிக்கும்.
நோய் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
விரவுல ஆக்குனா அதனுடைய தன்மையில வேகும் போது கெட்ட நீர்லாம் பறந்துடும்.
சரிங்க.
நோய் இல்லாத வாழ்வதற்கு கஷ்டப்படணும்.
கஷ்டப்படணும்.
ம் இருந்தா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு இருந்தா நோய்க்கு ஒரு பூட்டு போட்டுரும் அதே.
வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு இருந்தா போதும், பூட்டே போட்டுருவோம்.
ம்
சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ம்
ஆஹ் இந்த பொன்னான நேரத்திலையும் நம்மளுக்காக ஒதுக்கினதுக்கு ஐயாவுக்கு நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.